வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். சர்வஜன வாக்கெடுப்புடன் புதிய அரசியல் அமைப்பை நிறைவேற்றப்படும் JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா. புதிய அமைச்சரவை நாளை பதவி பிரமாணம். அனுரவின் அமைச்சரவை நாளை நியமனம். 40 நிமிடங்களில் டில்லியிலிருந்து அமெரிக்காவிற்கு செல்லலாம் மஸ்கின் அதிரடி திட்டம். தேசிய பட்டியலில் வரப்போவது யார்? ரணிலின் திட்டம்.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000க்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். 1,45,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைச்சேரி உண்டியல்கள் எதிர்வரும் 20ஆம் திகதி ஏல விற்பனையினூடாக வழங்கப்படவுள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதன்படி 91 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 50,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைச்சேரி உண்டியல்களும் 182 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 65,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைச்சேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளன. மேலும் 364 நாட்கள் முதிர்வு காலத்தை கொண்ட 30,000 மில்லியன் ரூபாய் பெறுமதியான திரைச்சேரி உண்டியல்களும் ஏல விற்பனையினூடாக வழங்கப்பட உள்ளதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. புதிய அரசாங்கத்தின் அமைச்சரவை அமைச்சர்கள் நாளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதவி பிரமாணம் செய்து கொள்ள உள்ளனர். இந்த நிகழ்வு ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெறவுள்ளதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு குறிப்பிடப்பட்டுள்ளது. அமைச்சரவை 25 பேருக்கு மட்டுப்படுத்தப்படும் எனவும் சில அமைச்சர்களுக்கு பிரதி அமைச்சர்களும் நியமிக்கப்படவுள்ளதாக அரசாங்க பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணி வெற்றி பெற்ற தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிகளுக்கு முன்னாள் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன மற்றும் முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்க ஆகியோர் நியமிக்கப்படவுள்ளதாக தெரிய வருகின்றது. புதிய ஜனநாயக முன்னணியின் சார்பில் 3 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதுடன் 2 தேசிய பட்டியல் ஆசனமும் கிடைக்கப்பட்டுள்ளது. இந்த 2 தேசிய பட்டியல் ஆசனங்களுமே இவர்களை நியமிக்க ஆலோசனைகள் நடத்தப்பட்டுள்ளது. புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற குழு தலைவராக தினேஷ் குணவர்த்தனவை நியமிக்கவும் உத்தேசித்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் ரவி கருணாநாயக்கவே இந்த முன்னணியை பதிவு செய்துள்ளதாகவும் தெரிய வருகின்றது. முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே 348 வாக்குகளால் பாராளுமன்ற ஆசனத்தை தவறவிட்டதை அடுத்து நான் அரசியலிலிருந்து ஓய்வு பெற்றுக் கொள்வதாக அறிவித்துள்ளார். கண்டி மாவட்ட தேர்தல் முடிவுகளின்படி சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட மஹிந்தானந்த அலுத்கமகேயை விட 348 வாக்குகளை அதிகமாக பெற்ற அனுராத ஜெயரத்ன பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ளார். இத்தோல்வியை அடுத்து மஹிந்தானந்த அலுத்கமகே அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார். நாவலப்பிட்டியில் நேற்று சனிக்கிழமை தமது கட்சி ஆதரவாளர்களுக்கு மத்தியில் உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாவலப்பிட்டிய தொகுதியில் இருந்து மத்திய மாகாண சபை மற்றும் பாராளுமன்றம் என்பவற்றிற்கு பல முறை தெரிவான இவர் மாகாண சபை அமைச்சராகவும் மத்திய அரசின் பல்வேறு அமைச்சுகளுக்கு பொறுப்பான அமைச்சராகவும் பல முறை தெரிவான ஒருவர். நாவலப்பிட்டிய பிரதேசத்தில் அலுத்கமகே குடும்பம் நீண்டகால அரசியல் செய்ததாகவும் தற்போது பொதுமக்கள் தம்மை நிராகரித்துள்ளதால் தாம் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதாகவும் அறிவித்துள்ளார். கடந்த ஆட்சியில் விவசாய அமைச்சராக இருந்து பாரிய அளவில் பேசப்பட்டவரும் விமர்சிக்கப்பட்டவருமான மஹிந்தானந்த அலுத்கமகே ரசாயன பசலை தடை தொடர்பாக அதிகளவு உருவ பொம்மை எரிக்கப்பட்ட ஒருவராகவும் பேசப்பட்டவராவார்.
ரஞ்சினி அக்கா.
மேலும் கடந்த காலத்தில் 2 முறை பாராளுமன்றம் சென்ற வேலுக்குமாரின் வாக்கு வங்கி 7539 வீழ்ச்சியடைந்து அவரும் தோல்வியடைந்தார். அதேவேளை முன்னாள் மத்திய மாகாண சபை உறுப்பினர் ஜெயினுல் ஆப்தீன் லாபிர் ஹாஜியாருக்கு 3442 விருப்பு வாக்குகள் மட்டுமே கிடைத்து அவரும் தோல்வியடைந்தார். கல்குளம் பகுதியில் நேற்று காலை சிறுவன் ஒருவர் விவசாய கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்குளம் மாமத்துவ பிரதேசத்தைச் சேர்ந்த 9 வயதுடைய சிறுவன் ஒருவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த சிறுவன் நேற்று காலை கிணற்றில் தண்ணீர் எடுக்க சென்ற போது வாளி கிணற்றில் விழுந்துள்ளதை அதை எடுக்க முயற்சித்த போதே கிணற்றில் விழுந்து உயிரிழந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மாமடுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
மக்கள் விடுதலை முன்னணியின் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சர்வஜன வாக்கெடுப்புடன் இலங்கையின் புதிய அரசியல் அமைப்பை நிறைவேற்றுவதுடன் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் வழங்கப்பட்டுள்ள உறுதிமொழிகளும் நிறைவேற்றப்படும் என JVPயின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்தார். குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் முன்வைக்கப்பட்ட தேர்தல் விஞ்ஞாபனத்தில் புதிய அரசியலமைப்பு ஜனநாயகத்தை வலுப்படுத்துதல், நாட்டு மக்களின் உரிமைகள் சார்ந்த விடயங்கள் மற்றும் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறையை ஒழித்தல் போன்ற வாக்குறுதிகள் அளிக்கப்பட்டிருந்தன. இவை அனைத்தும் நிறைவேற்றப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு புதிய அரசியலமைப்பை பாராளுமன்றத்தில் முன்வைப்பது மாத்திரமன்றி சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் அதனை மக்கள் அனுமதியுடன் நிறைவேற்றுவோம். ஆனால் புதிய அரசியலமைப்பை தயாரிப்பது என்பது சவால் மிக்கதொரு பணி என்பது எமக்கு தெரியும். எனினும் அதனை வெற்றிகரமாக செய்து முடிப்போம். அதே போன்று தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை நடைமுறைப்படுத்துவதில் உறுதியாக உள்ளோம். கடந்த கால அனுபவத்தின் அடிப்படையில் 3ல் 2 பெரும்பான்மையை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எச்சரிக்கையுடன் இருக்கும் எனவும் குறிப்பிட்டார். இரண்டு முக்கிய நோக்கங்களுக்காகவே ஐரோப்பியாவில் அரசியல் அமைப்பு நிறைவேற்றப்பட்டன. அதாவது மக்கள் மீது ஒரு அரசின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தவும் சமத்துவத்திற்கான முழுமையான உத்தரவாதங்களை வழங்குவதன் மூலம் பெரும்பான்மையினரின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் நோக்கங்களே அவையாகும். எவ்வாறாயினும் இலங்கையில் நிறைவேற்றப்பட்ட 1978ஆம் ஆண்டு அரசியல் அமைப்பில் குறிப்பாக ஜனாதிபதி மற்றும் அரச இயந்திரத்தின் தன்னிச்சையான அதிகாரங்களை அதிகரித்தன் மூலம் நேர்மறையான விடயங்களை இடம்பெற்றுள்ளன. 1972ஆம் ஆண்டு மற்றும் 1978ஆம் ஆண்டு அரசியல் அமைப்புகளில் அமைச்சர்களின் தன்னிச்சையான அதிகாரங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
දෙමළ විතරක් නෙවෙයි, ලංකාවෙන් පිට ගිහිල්ලා ඉන්න සිංහල දෙමළ මුස්ලිම් සියලු දෙනාට අපි ආරාධනා කරනවා. දැන් රට හදන්න පටන් ගන්න අපි. ඒ නිසා ඔබ කැමති නම් කැමති අය ලංකාවට එන්න, ආයෝජන අරගෙන එන්න, දැනුම අරගෙන එන්න, හැකියාව අරගෙන එන්න. ඇවිල්ලා අපි එකතු වෙලා හදමු මේ රට, අපේ මව්බිම. මෙන්න මෙහෙම දැන් අපේ බොහෝ දෙනා ගිහිල්ලා අපට කියනවා ඕස්ට්‍රේලියාව මෙහෙමයි, මාර ලස්සනයි, පුදුම විනයක් තියෙන්නේ, අහවල් රට මෙහෙමයි කියලා කියනවනේ. අපි කියන්නේ ඒ රටවල් වගේ මේක හදමු. එතකොට කිසියම් දවසක ඒ ගිහින් කියන්න පුළුවන් අපේ අයට අපේ රට මෙහෙමයි, මීට වඩා හොඳයි කියලා. ඒ තැනට මේක හදාගන්න කවුරුත් එන්න ඕන.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட்.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு கொடகும்புர கன்சல்டன்சி கம்பெனி பிரைவேட் லிமிடெட், இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
அடுத்து வருவது உலகச் செய்தி. உலகில் பெரும் பணக்காரரான எலான் மஸ்க் தனது தொழில்நுட்பங்கள் மூலம் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். பெட்ரோல் டீசலுக்கு மாற்றாக தனது டெஸ்லா காரை மின்கலன்கள் மூலம் இயக்கி வருகின்றார். அதுவும் இந்த கார் ஓட்டுநர் இல்லாமல் தானியங்கி முறையில் இயங்கும். உலகம் முழுவதும் இந்த டெஸ்லா காருக்கு நல்ல வரவேற்பு இருக்கின்றது. அதேபோல் தண்ணீர் மூலம் கார் என்ஜின்கள் தயாரிக்கும் பணியினை அவரது நிறுவனம் மேற்கொண்டு வருகின்றது. இந்த நிலையில் எக்ஸ் சமூக வலைதளத்திற்கு லோகோ வடிவமைப்பு செய்த டெஸ்லா பொறியியலாளர் அலெக்ஸ் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டுள்ளார். அதில் ட்ரம்ப் ஆட்சியில் ஸ்டார்ஷிப் மூலம் உலகின் ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு செல்வதற்கான அனுமதி சில ஆண்டுகளில் கிடைக்கும். இதன் மூலம் மக்கள் ஒரு நகரத்திலிருந்து மற்றொரு நகரத்திற்கு ஒரு மணி நேரத்தில் சென்று விடலாம் என்று கூறியுள்ளார். அந்த வீடியோவில் நியூயார்க் நகரில் காலை 6:30 மணிக்கு பயணிகள் ஒரு கப்பலில் ஏறுகின்றனர். அந்த கப்பல் அவர்களை அழைத்து கொண்டு கடலில் அமைக்கப்பட்டுள்ள ரொக்கெட் ஏவுதளத்திற்கு வருகின்றது. பின்னர் பயணிகள் ரொக்கெட்டில் ஏற்றப்பட்டு விண்ணில் புறப்படுகின்றனர். அந்த ரொக்கெட் 27,000 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து ஷாங்காய் நகரை 39 நிமிடத்தில் அடைந்து விடுகின்றது. அந்த வீடியோவில் இந்த ரொக்கெட் மூலம் பயணம் செய்தால் ஒவ்வொரு நகரங்களுக்கு இடையே எவ்வளவு மணிக்கு சென்று விடலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி டில்லி சான் பிரான்சிஸ்கோ 40 நிமிடங்கள், லண்டன் நியூயார்க் 29 நிமிடங்கள், டோக்கியோ டில்லி 30 நிமிடங்கள் என பல நகரங்களுக்கான பயண நேரங்கள் என வரையறுக்கப்பட்டுள்ளன. தற்பொழுது டில்லியிலிருந்து அமெரிக்காவின் சான் பிரான்சிஸ்கோ நகருக்கு நேரடியாக செல்லும் விமானத்தின் பயண தூரம் 15 மணி நேரம் ஆகும். அதனால் ஸ்டார்ஷிப் ராக்கெட் மூலம் 40 நிமிடங்களில் சென்றுவிட முடியும். இந்த வீடியோவின் கமெண்ட் பகுதியில் எலான் மஸ்க் இது இப்போது சாத்தியம் என பதிலளித்துள்ளார். அவரின் எதிர்கால திட்டத்திற்கான முன்னோட்டம் தான் இந்த வீடியோ வெளியீடு என்று எக்ஸ் பக்கத்தில் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றார்கள். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. 2025ஆம் ஆண்டில் IPL தொடரின் மெகா ஏலம் தொடங்குவதற்கு முன்பாக அனைத்து அணிகளும் பயிற்சியாளர்களை நியமித்து வருகின்றது. அந்த வகையில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில் தலைமை பயிற்சியாளராக இருந்த ரிக்கி பாண்டிங் நீக்கப்பட்டார். இதைத் தொடர்ந்து அந்த அணியில் புதிய தலைமை பயிற்சியாளராக இந்திய அணியின் முன்னாள் வீரரும் தமிழகத்தைச் சேர்ந்தவருமான ஹேமங் பதானி நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் டெல்லி அணியின் பந்து வீச்சு பயிற்சியாளராக இந்திய முன்னாள் வேகப்பந்து வீச்சாளர் முனா பட்டேல் நியமிக்கப்பட்டுள்ளார். மெகா ஏலத்தை முன்னிட்டு டெல்லி அணி அக்ஷர் பட்டேலா ரூபா 16.50 கோடிக்கும், குல்தீப் யாதவ் ரூபா 13.25 கோடிக்கும், தென்னாப்பிரிக்கா வீரர் ஸ்டெப்ஸை ரூபா 10 கோடிக்கும், அபிஷேக் போரலை ரூபா 4 கோடிக்கும் என மொத்தம் 4 பேரை ரூபா 47 கோடி கொடுத்து தக்க வைத்துள்ளது. டெல்லி அணியின் கையில் 73 கோடியும் 2 RDM கார்டுகளும் கையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.